வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டு ராசி பலனை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இறுதியாக மீனராசி. மீனராசி என்ன பண்ண போகுது? ராசிக்குள்ளேயே சனி இருக்கார், 4இல் குரு இருக்கார், 6ஆம் இடத்தில் கேது இருக்கிறார், 10ஆம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறார், 12இல் ராகு. என்ன நடக்கும்? ராசிநாதன் நல்ல இடத்துல தான் இருக்கார். ஒரு பகை வீட்டில் இருந்தாலும் கூட சுக்கிரனுடைய தொடர்புலையும் உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய தொடர்புலையும் 6ஆம் அதிபதியினுடைய தொடர்பிலையும் தான் இருக்கார். இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆக குரு நல்ல இடத்துல இருந்தாலும் உங்கள் ராசிக்குள்ளே சனி நுழைஞ்சது தான் சிக்கல். சனி என்ன தருவார், குரு என்ன தருவார்னு வீடியோவே போட்டிருக்காங்க, நிறைய ஜோசியருங்க போட்டிருக்காங்க, நிறைய பேர் அது தனித்தனி விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டு நமக்கு என்ன சொல்ல போகிறீங்க? ஜென்மச்சனி காலகட்டங்கள் அந்தந்த வயதுக்கு ஏற்றார் மாதிரி எல்லா தடைகளையும் ஏற்படுத்துங்கிறது தான் பொதுவான விதி. 5 வயசு 10 வயசு குழந்தையா இருந்துச்சுன்னா ஜென்மச்சனி என்ன பண்ணும்? உடல்நலத்தை பாதிக்கும், உடம்பு சரியில்லாமல் போகும். இல்லை நல்லா ஓடி திரியிற குழந்தையா இருந்துச்சுன்னா கீழே விழுந்து அடிபடும், முகத்தில் அடிபடும். இந்த பதட்டத்தை நீங்கள் பார்த்து பயப்பட வேண்டிய அமைப்பு அங்கே கொடுக்குங்கிறது தான் உண்மை. இது வந்து 5 வயசு குழந்தைங்க, 7 வயசு குழந்தைங்க, 8 வயசு குழந்தைங்க, 10 வயசு குழந்தைங்க அது பொருந்தும். அடி வந்து படுங்கிறது வண்டியில் போய் வாகனத்தில் போய் விழுணுங்கிறது இல்லை. நீங்கள் குழந்தையோட வாகனத்தில் போனாலும் அதனுடைய அமைப்பில் சேர்ந்து நீங்களும் சேர்ந்து விழுந்து அதுவும் அடிபட்டு நீங்களும் அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கிற அமைப்பை கொடுக்கும். இதுதாங்க ஜென்மச்சனி. சரி, பருவ வயசு 18 வயசு 20 வயசு. இந்த 20 வயசில் 18 வயசில் என்னத்தை கெடுப்பார், என்னத்தை கொடுப்பார்? இது இந்த டைவர்ஷன் எப்படி வருது? என்னத்தை கொடுப்பார், என்னத்தை கெடுப்பார்? படிச்சுக்கிட்டீங்கன்னா படிப்பை கெடுப்பார், படிப்பை கெடுத்து காதலை கொடுப்பார். இந்த காதல் வர்ற வயசில் அந்த மாதிரி சனியில் ஜென்ம சனியில் உள்ள நுழையும் போது தான் தேவையில்லாத செய்யும். 18 வயசில் என்ன காதல் வேண்டி கிடக்கு? ஆனால் படிப்பாங்க விட்டுவிட்டு அங்கே அவனோடய பேசிக்கிட்டு யாரோடய சேர்ந்துக்கிட்டு காதல் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு வீட்டுக்கு தெரிஞ்சு வெளியில் தெரிஞ்சு அசிங்கம் அவமானம் கேவலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இது. அந்த வயசில் எது கிடைக்கணுமோ அது கிடைக்காம எது வேண்டாமோ அதை இங்கே கொண்டாந்து நிறுத்தும். படிப்பை கெடுத்து, காதலை கொடுத்து, அசிங்கத்தை கொடுத்து, அவமானத்தை கொடுத்து, போலீஸ் ஸ்டேஷன் கேஸு கோர்ட்டுன்னு கொண்டு போய் இவங்களை நிறுத்தி இந்த வயசுலேயே பெத்த பிள்ளைங்கனால அப்பா அம்மா போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் நிற்கிறதும், இவங்களே போலீஸ் ஸ்டேஷனில் போய் தஞ்சம் அடைஞ்சி எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கிறதும், அதாவது இதெல்லாம் சனியினுடைய வேலை. நீங்கள் எப்படி பண்ணினாலும் இந்த சனி புத்தியை மங்க வச்சிருது. பாதுகாப்பாக அவங்க கொடுக்குறாங்க, அது சட்டம். ஆனால் சமூகம்னு ஒன்று இருக்குது. அசிங்கத்தை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. சமூகத்தில் அசிங்கத்தை நீ வருதெல்லாம் ஏற்பட்டுட்டா அதுக்கப்புறம் அது மறைஞ்சு போயிடுமா என்ன? 100 வருஷம் ஆனாலும் நீ ஓடி போனவன் ஓடி போனவன் தான், ஓடி போனவன் ஓடி போனவன் தான். அது எத்தனை தடவை வைக்கணும்னு பேசும். உன் பாட்டம் ஓடி போனவன் தான், கூட்டிகிட்டு போனவன் தானே. இந்த எலி சொல்ல நீங்கள் வாங்கி தான் தீரணும்.
கௌரவமாக அந்தஸ்தாலாம் நீங்கள் இருக்க முடியாது. ஏழரை சனி ஜென்மச்சனி நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக்கி விடுங்கிறது தான் இங்கே ஜோதிட விதி. அதனால் அந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு படிப்பு போச்சு. 30-40 வயசில் இருக்கிறவங்களுக்கு கடன் வரும். 50-60 வயசை தாண்டவங்களுக்கு நோய் வரும். ஒரு வீட்டில் ஒரு ஆளுக்கு கடன் வந்தாலும் குடும்பங்கிறது ஒரு கலவை தானே. குடும்பத்தில் எல்லாம் இருப்பீங்கல்ல, அண்ணன் தம்பிங்க இருப்பீங்க, அக்கா தங்கச்சிங்க இருப்பீங்க, அப்பா அம்மா இருப்பீங்க. ஒரு ஆள் சிரமப்படுறான், ஒரு ஆள் கடன் பட்டுட்டான், எப்படி எல்லாம் நிம்மதியாக இருப்பீங்க? அதுதான் ஒரு ஆளுக்கு ஏழரை சனி நடந்தாலும் எல்லா குடும்பமே டோட்டலாக பாதிக்கணும். இதை வச்சு தானே எல்லாமே ஜோசியமே விதி சொல்லப்படுது. ஒரு ஆள் நல்லா இல்லை, நீங்கள் எப்படி நல்லா இருப்பீங்க? உங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் சீரியஸான ஆப்ரேஷன் கண்டு கொண்டு போய் டாக்டர் 5 லட்ச ரூபா செலவாகணும் அப்படிங்க, செலவு பண்ணால் தான் காப்பாற்ற முடியுங்கிறாரு. எப்படி எல்லோரும் நல்லா இருப்பீங்க? கூட இருக்கிறவங்களுக்கு எந்த தொழிலும் இல்லாமல் பண்ணிவிடும், வருமானம் இல்லாமல் பண்ணிவிடும், உங்கள் கை முடங்கி போயிடும். விற்று எதாவது செய்யலாம்னா சொத்து சுகம் இல்லை, இல்லை விற்றுவிட்டு எதாவது பண்ணலான்னா நகை நட்டும் கிடையாது. எப்படி பார்ப்பீங்க? அப்போ எத்தனை பேர்த்திட்ட கையாக இருந்தாலும் கிடைக்காத ஒரு அமைப்பு அங்கே பண்ணணும். கடனை ஏற்படுத்தும். கடன் வாங்குகிற அமைப்பு உங்கள் ஜாதக ரீதியாக வந்துச்சுன்னா கடனை வாங்குவீங்க, திருப்பி கட்ட மாட்டீங்க. என்ன கடனும் வாங்கி திருப்பியும் கட்ட முடியாத சூழல் ஒன்று பண்ணி அந்த கடனை செலவு பண்ணி அந்த மருத்துவ ரீதியாக அந்த அப்பாவோ அம்மாவோ குழந்தையோ உடம்பு சரியில்லாமல் போனாலும் அந்த உடம்பு சரியாகாத பணத்தை செலவு பண்ணி நல்லா இல்லை அப்படிங்கிற அமைப்பு ஜென்ம சனி தாங்க பண்ணுது. இது 50 வயசு தாண்டினவங்களுக்கு வருது. வீட்டில் குடும்பத்தில் எல்லாருக்குமே அது பொருந்தும். எல்லாருக்குமே அந்த சிக்கலை ஏற்படுத்தும் போது எல்லாருமே பாதிக்கிறாங்கிறது அங்கே உண்மையான ஒரு விஷயம். அதனால் ஜென்மச்சனியை கடக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எந்த பரிகாரத்துக்கு எந்த கோயிலுக்கு போனாலுமே உங்களுக்கு அந்த நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் துக்கத்தையும் கண்டிப்பாக கொடுத்து தான் அந்த விலகிறாரு. சரி, நல்ல வேலையில் தான் சார் நான் இருக்கிறேன், வேலை போயிடும். ஜென்மச்சனியில் நீங்களாக ஏதாவது ஒரு தவறு பண்ணி மாட்டிக்குவீங்க, இல்லை அடுத்தவனுக்கு கடன் வாங்கி கொடுத்து மாட்டிக்குவீங்க, கவர்மெண்ட்டில் லோனை போட்டு மாட்டிக்குவீங்க. புரியுதுங்களா? அப்போ உங்களை என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட்லேயே நீங்கள் ஒரு துறையில் இருந்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தர் சைன் பண்ணி நீங்கள் மாட்டிக்கிறீங்க, உங்கள் வேலை சஸ்பெண்டில் வந்து நிற்கும். ஜென்மச்சனிலாம் சும்மாலாம் விட மாட்டார். வேலையில் பிரச்சனை பண்ணுவார், தொழிலில் இருந்தால் தொழிலில் பிரச்சனை பண்ணிவிடுவார், வெளியில் நீங்கள் சுற்று வட்டாரத்தில் நட்பு வட்டாரத்தில் பிரச்சனை பண்ணிவிடுவார். எல்லா வகையிலையுமே நீங்கள் மனசு உடஞ்சி நொறுங்கி போய் உக்காக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்தில் தான் பொண்ணை பார்க்காத மாப்பிள்ளை பார்க்காதன்னு நாம் சொல்கிறோம். யார் கேட்குறீங்க? ஜென்மச்சனி அஷ்டமச்சனி காலங்களில் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் கூட அது பாதச்சனியாக வரும்போது பண்ணுறது தான் சிறப்பு. ஜென்மத்தில் வரும்போது பேசினா என்ன ஆகும்? உன் கல்யாணம் பேசி ஆசை வந்துடும். அந்த இடத்த பார்த்தோன்னே ஆசை வந்துடும். ஆசையை கொடுக்குறவர் தானே அவர். அந்த இடத்த பார்த்தோன்னே நல்ல மாப்பிள்ளை, நல்ல வசதி, நாம் எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு இங்கே ரெடி பண்ணுவீங்க. இங்கே நகையும் இருக்காது, பணம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஒரு 10-12 இடத்துல அவங்ககிட்ட டைம் கேட்பீங்க, ஒரு 2 மாதம் டைம் கொடுங்கன்னு. அவனும் பேசாமல் பொறுத்துக்கிட்டு இருப்பான். பொண்ணு நல்லா இருக்கும், அதனால் அவன் ஆசைப்படுவான், பொறுத்துக்கிட்டு இருப்பீங்க. இவன் ஊரை சுற்றி கடன் கேட்டு போவான், எல்லாத்தையும் கேட்டு பார்ப்பான், கிடைக்காது. கடைசியில் கல்யாணம் நின்று போகும். நிற்கிறதுக்கு உண்டான காரணத்தையும் சொல்ல மாட்டான். மாப்பிள்ளை பிடிக்கலையே, பொண்ணு பிடிக்கலையே, அதனால் நின்று போச்சு. இவனுக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது, குழப்பம்.
எதனால் எந்த விஷயம் தடுத்து நிற்குதுங்கிறது தெரியாமல் அங்கே நடந்துக்கிட்டு தானே ஒவ்வொரு விஷயமும் நடந்துகிட்டு இருக்குது. மீனராசிக்காரன் அப்படி தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க. 2 வருஷத்துக்கு முன்னே பொண்ணு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணால் கூட அது நின்று போயிடுமே. காரணம் என்ன? 2 வருஷத்துக்கு முன்னே நீங்கள் கடனில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ அதுலேருந்து மீண்டு வரலன்னு அர்த்தம். படிச்சுக்கிட்டு இருந்தால் படிப்பு வரலன்னு அர்த்தம். படிப்பு நின்று போச்சுன்னு அர்த்தம். பெரிய படிப்பு படிக்கணும், பெருமையாக பேசிக்கலாம். என் பொண்ணு டாக்டருக்கு படிக்கும், என் பிள்ளை அது படிக்கும், என் பிள்ளை இன்ஜினியரிங் படிக்கும். அங்கே 2 வருஷத்துக்கு படிப்பே இல்லாமல் எல்லாம் தடுத்து நிறுத்திவிடும். ரொம்ப வருத்தப்படுவான். கட்டின பீஸு போச்சு, வேஸ்ட்டு எல்லாமே. இதெல்லாம் செய்கிறவர் தான் சனி. சரி, நல்லா படிக்கிறான் சார், படிப்பெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் பீஸ் கட்டிட்டேன் சார், அடிபட்டுருவேன். அடிபட்டு உனக்கு விரயத்தை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். சில பேருக்கு தூர இடங்களுக்கு நகர்த்தி மன அழுத்தத்தை கொடுக்கும். குடும்பத்தை விட்டு பிரித்து வைக்கும். எப்பயுமே ஜென்ம சனின்னு வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் தனித்தனியாக பிரித்து அடிக்குங்க. அப்படி பிரிக்கலை, கடுமையான நோய் கொடுக்கும் யாருக்காவது ஒருத்தருக்கு. நீங்கள் வேலை செய்ய முடியாது, அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிற அமைப்பே தான் கொடுக்கும். எல்லாரும் தனித்தனியாக பிரித்து ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிற அமைப்பு தான் ஜென்மச்சனி செய்வார். அப்படியே நீங்கள் இருந்தீங்கன்னா கடனாளியும் நோயாளியும் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ ஜென்மச்சனி உங்களை வாட்டி வதைக்கிற அமைப்பு இதுதான். இதை தான் கடன், நோய், அசிங்கம், அவமானம், கேவலம். இது ஜென்மச்சனி தான் செய்யுது. எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் செய்யுது. மன அழுத்தம் எப்போ வரும்? மனசு எப்போ கெடும்? மனசு கெடுறது எப்போ? கடன் வந்தால் மனசு கெடும். ஒரு திருமணத்தை பேசி முடித்து அது நின்று போச்சுன்னா நமக்கு மனசில் ஏகப்பட்ட மன அழுத்தம் கொடுக்கும். தொழிலில் ஏதாவது பிரச்சனை வந்து அது கோர்ட்டு கேஸுன்னு கொண்டு போய் நிறுத்திவிட்டாங்க, நீங்கள் சஸ்பெண்ட் ஆகுறீங்க, கண்டிப்பாக மன அழுத்தம் வரும். ஒரு மிகப்பெரிய தொகையை நீங்கள் இழக்கிறீங்க. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, ஜென்மச்சனியில் தான் அவங்களுக்கு பேராசையை தூண்டி ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் இந்த அமைப்பில் கொண்டு போய் நிறுத்தும். இல்லை இது நான் எல்லாமே புத்திசாலிங்க, நான் எல்லா பணமும் என்கிட்ட தான் இருக்கனால அப்போல்லாம் போய் மாட்டல, வீட்டில் இருக்கிற பணம் திருடு போயிடும், வீட்டில் இருக்கிற நகை திருடு போயிடும். உன்னை ஒரு நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு வர வைக்கும், குடும்பத்தோடையே போயிட்டு வர்ற அமைப்பு போகணும். இல்லை குடும்பத்தையோடையே யாருக்காவது ஒருத்தருக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க போய் பார்க்கணும், இல்லைன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணமும் மற்ற அமைப்பு இருக்குது போகணும் அப்படிங்கிற அமைப்பில் நீங்கள் தவிர்த்து போக முடியாத இருந்தாலும் கூட போக வச்சு உங்கள் வீட்டில் இருக்கிறது இப்போ திருடம் பூந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடும். அந்த அமைப்பு பண்ணி விட்டுரும். எல்லாத்துக்கும் சிக்கல் இருக்குது. ஜென்மச்சனி நடக்கக்கூடாததை மட்டும்தான் நடத்துவார், நடக்கக்கூடியதை நடத்த மாட்டார். மனிதனுக்கு எது தேவையோ அதை நடத்த விட மாட்டார். சனியை வந்து ஒரு மனிதனுக்கு எது தேவையோ அது கொடுக்குறவர் சனி இல்லைங்க. சனி பாபராக இருக்கும்போது கடுமையான கொடுமை கெடுப்பலன்களை மட்டும்தான் செய்வார். அதனால் சனி அவர் 2ஆம் இடத்துல இருக்கிற அந்த சனி ராசிக்குள்ளே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு நல்லதில்லை. இது 2027 அக்டோபர் வரைக்கும் இது நீடிக்கும். நான் 2026க்கு தான் பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே சனியினுடைய குணத்தை அத்தனையுமே அப்படியுமே இந்த ராசி இப்போ பிரதிபலிக்குங்கிறது தான் உண்மை. பிரதிபலிக்கும்னா என்ன? எல்லாத்துக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்குவீங்க, எல்லாத்துக்கிட்டையுமே வெறுப்பு வாங்கிக்குவீங்க, வெறுப்பாக நீங்களே பேசுவீங்க. குடும்பத்தில் உங்கள் சொந்த பந்தம் உடன்பிறப்பாக இருந்தால் தாய் தந்தையாக இருந்தால் கூட அவங்ககிட்ட வெறுப்பாக எரிச்சலாக தான் பேசுவீங்க. அவங்கள கண்டா உனக்கு ஒன் பிடிக்காத அளவுக்கு உங்களுக்கு செயலையும் நடவடிக்கையும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கடுமையான நடவடிக்கையாக இருக்கும். அவங்க பார்த்தே பையனை என்ன இப்படி நடந்துக்கிறான், பையனோட செய்யக்கூடிய செயல் எதுவுமே வெளியே அப்பா அம்மா சொல்ல முடியாத அளவுக்கு உங்கள் செயல்பாடு கெட்டு போயிருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் நல்லவராக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணவே மாட்டீங்க. இது ரொம்ப கடுமையான அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த 2026ஆம் ஆண்டு இந்த ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இந்த ஆண்டை கடக்கணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன் அந்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.